அன்பு நண்பர்களே, அன்பு உறவுகளே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் 8, பிரான்சிஸின் மனமாற்றம் மாற்றம் தொடங்குகிறது. 1205ஆம் ஆண்டு முழுவதும் பிரான்சிஸ் போருக்கு செல்வதற்கான முடிவை கைவிட்டு அசிசிக்கு திரும்பிய போது அவர் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும் செயல்முறையை, செயல்திறனை தொடங்கினார். தன்னை மாற்றும் செயல்திறனை தொடங்கினார். அவர் பெற்றிருக்கக்கூடிய இராணுவ கௌரவங்களிலிருந்து விலகிச் செல்ல பிரான்சிஸ் எடுத்த முடிவில் அவரது தந்தை கோபமடைந்தார். ஆனால் பிரான்சிஸுக்கு ஒரு புதிய பணி இருந்தது. அவர் தொடர்ந்து நண்பர்களுடன் நேரத்தை செலவழித்தாலும் குடும்ப வியாபாரத்திற்கு உதவினார் என்றாலும் அவர் மேலும் மேலும் ஜபம், தீவிர வறுமை, வெறுமை மற்றும் தனிமை ஆகியவற்றின் வாழ்க்கைக்கு திரும்ப தொடங்கினார். ஒரு நாள் பிரான்சிஸின் நண்பர்கள் அவரை தங்கள் கொண்டாட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுத்தனர். முந்தைய காலங்களில், முந்தைய சந்தர்ப்பங்களில் செய்தது போலவே ஒரு பெரிய விருந்தை திட்டமிடும் பொறுப்பு பிரான்சிஸுக்கு வழங்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டது. விருந்துக்கு பிறகு பிரான்சிஸும் அவரது தோழர்களும் நடைப்பயிற்சிக்கு சென்றனர். பாட்டுகள் பல பாடி கலகலப்பாக இருந்தனர். திடீரென்று கடவுள் பிரான்சிஸை நம்ப முடியாத அக ஆறுதலுடன் நிரப்பினார். என்ன நடந்தது என்பதை பார்க்க அவரது நண்பர்கள் திரும்பி பார்த்தபோது பிரான்சிஸ் அவருடைய வதனத்தில், முகத்தில் ஒரு வேறொரு உலக தோற்றத்துடன் அசையாமல் நின்று கொண்டிருப்பதை கண்டனர். அதிசயித்தனர்.
பிரான்சிஸால் நகரம் கூட முடியவில்லை. ஏனென்றால் அந்த நேரத்தில் கடவுள் அவரது இதயத்தில் வைத்த மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம் அவர் அனுபவித்ததை விட அதிகமாக இருந்தது. அந்த தருணத்திலிருந்து பிரான்சிஸின் நண்பர்களுடனான உறவு மாறத் தொடங்கியது. பிரான்சிஸ் ஜெபிக்கவும் கடவுளுடைய விருப்பத்தை தேடவும் தவறாமல் எல்லாவற்றையும் விட்டு பின்வாங்கத் தொடங்கினார். பல சமயங்களில், சந்தர்ப்பங்களில் அவர் தனியாக இறைவேண்டல் செய்வதற்காக ஒரு குகைக்குள் நுழைவார். அவர் கடவுளின் குரலை கவனமாக கேட்பார் மற்றும் உலகில் உள்ள எல்லாவற்றிலிருந்தும் பிரிக்க முயன்றார். ஒரு நாள் பிரான்சிஸ் ஆழ்ந்த காட்சி தியானத்தில் இருந்தபோது இயேசு சிலுவையின் வடிவத்தில் அவருக்கு தோன்றினார். அந்த நேரத்தில் பிரான்சிஸ் மாற்றப்பட்டார் மற்றும் சிலுவையின் மீது ஆழ்ந்த அன்பை கொண்டிருக்க தொடங்கினார். அந்த தரிசனத்தின் போது, அந்த காட்சியின் போது இயேசு சொன்னதை கேட்டதாக பிரான்சிஸ் பின்னர் தனது நண்பர்களிடம் வெளிப்படுத்தினார். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னை மறுதலித்து தினமும் தன் சிலுவை எடுத்து என்னை பின்பற்ற கடவான். லூக்கா இறையியல் இயல் 9 வாக்கியம் 27. இந்த அனுபவம் பிரான்சிஸை மிகவும் ஆழமாக நகர்த்தியது. சிலுவை அவரது வாழ்க்கையில் புதிய அர்த்தத்தை பெற்றது. அருள்நிலை வளம். மனமாற்றம் என்பது முதல் மற்றும் முக்கியமாக பிரான்சிஸின் யோசனை அல்ல, அது கடவுளுடையது. ஆக மனமாற்றம் கடவுளுடையது என்பதே நிறை அருள் வளம். கடவுள் பிரான்சிஸ்க்கு திட்டங்களை கொண்டிருந்தார். மேலும் அவர் பிரான்சிஸின் தீவிர ஆசைகளை பயன்படுத்தி அவரை அவரது திரு விருப்பத்தில் இழுத்தார்.
பிரான்சிஸ் இறைவன் பேசுவதை கேட்க தொடங்கிய போது அவர் மேலும் மேலும் இறைவனை தேடினார். பிரான்சிஸ் ஜெபத்தில் கடவுளின் குரலை கேட்கிறார். அவர் தனது முழு பலத்துடன் கடவுளிடம் திரும்பினார் என்பதே நிறை அருள் வளம். நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு சரியான திட்டம் வைத்திருக்கிறார். அவர் நமக்காக மகத்துவத்தை விரும்புகிறார். ஆனால் பெரும்பாலும் நாம் நமக்காக கற்பனை செய்த மகத்துவத்தின் வடிவத்தை அல்ல. அவரது திட்டம் நாம் எப்போதாவது நம்பக்கூடிய அல்லது கற்பனை செய்வதை விட அதிகமாக உள்ளது. இன்று இறைவனுடைய குரல் உங்களை அவருடைய பரிபூரண சித்தத்திற்கு அழைக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். அவர் சொல்வதை கேட்கிறாயா? அவர் சொல்வதை நீ கேட்கிறாயா? நீங்கள் கேட்டால் அவருடைய செம்மையான வழி நடத்துதலுக்கும் வழிகாட்டுதலுக்கும் நீங்கள் பதில் அளிக்கிறீர்களா? உங்கள் முழு வல்லமையுடன் கடவுளுடைய சித்தத்தை தேட பயப்படாதே. பிரான்சிஸ் தடைகளை எதிர்கொண்டார். அவருக்கு எல்லோரும் ஆதரவு கிடைக்கவில்லை. அவருக்கு எல்லோராலும் ஆதரவு கிடைக்கவில்லை. அவரது தந்தையால் கூட இல்லை. ஆனால் அவர் கடவுளையும் அவரது விருப்பத்தையும் எல்லாவற்றையும் விட தேர்ந்தெடுத்தார். அல்லாவிடம் ஆம், கடவுளிடம் ஆம், இயேசுவிடம் ஆம், ஆவியிடம் ஆம் என்று கூறுங்கள். உங்கள் வாழ்க்கைக்காக அவர் வகுத்துள்ள பாதையை விட்டும் எதையும் உங்களை தடுக்காதீர்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், இறைவன் உங்களிடம் உரையாடினார். அதற்கு நீங்கள் செவிமடுத்தீர்கள். அவர் உங்களை ஒரு தீவிரமான வாழ்க்கை மாற்றத்திற்கு அழைத்தார். அதில் நீங்கள் திசையை முற்றிலும் மாற்ற வேண்டி இருந்தது. நீங்கள் தடைகளை எதிர்கொண்டாலும், உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் கோபத்தை எதிர்கொண்டாலும், கடவுளுடைய சித்தத்திலிருந்து நீங்கள் விலகவில்லை. என் முழு பலத்தோடும் இறைவனுடைய சித்தத்தை தேடி அதற்கு நான் பதில் அளிக்கும்படி எனக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடவுளின் சரியான திட்டத்தில் நாங்கள் நம்பிக்கை வைத்து மிகுந்த தாராளத்துடன் பதிலளிக்கின்றோம். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.